ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா சமையல் குறிப்பு, வீட்டு குறிப்பு ரெண்டுமே இருக்குது. நீங்கள் வீடியோவை வந்து முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். அப்படியே பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா எனக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே நீங்கள் ஏதாவது உங்களுக்கு டவுட்டுனாலும் ஏதாவது டிப்ஸ் வேணுனாலும் நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நானும் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அடுத்தது வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்துட்டு பாத்திரம் கழுவுற இந்த சிங்க்கு கழுவுறது தான் வந்துட்டு ரொம்பவே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படி கஷ்டப்படாமல் நல்லா ஈஸியாக தேய்க்கணுன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை வாங்கிக்கோங்க. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் தான். இந்த ஸ்க்ரப்போடு சேர்த்தே கொடுப்பாங்க. இதை நம்ம வாங்கும் போது ரொம்பவே யூஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாத்ரூம் கழுவுற மாதிரி கூட ப்ரெஷ்ஷு சின்னதாக சிங்க்கு கழுவுறதுருக்கும். அதில் நம்ம கழுவும் போது அவ்வளோவா பாத்ரூம் கழுவுற ஃபீல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து சீப்பு மாதிரி இருக்கும். அது வந்துட்டு இந்த ஸ்க்ரப்பு தேஞ்சு போனாலோ வேஸ்ட்டாக போனாலும் அதை எடுத்து போட்டு நம்ம அடுத்தது வாங்கிக்கலாம். இது தேர்ட்டி ருபீஸுக்கு ரொம்பவே ஒர்த்தாக தான் இருக்குது. வேணுன்றப்ப நம்ம வாங்கிக்கலாம். இது ரெண்டுமே சேர்த்தே கொடுத்தாங்க. இது வந்து ரொம்ப நாள் வரைக்கும் வரும். இது வந்துட்டு கழுவுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சிங்க்கு வந்துட்டு பார்க்குறதுக்கும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி நார் பத்து ரூபாயே விற்கிறாங்க ஸ்க்ரப்பு. நீங்கள் வாங்கிக்கலாம் தேவைப்பட்டால். உங்கள் பாருங்கள், வாங்கிட்டு இது மாதிரி லிக்விட் போட்டு நம்ம சிங்க்கு வந்து ரொம்பவே ஈஸியாக கழுவிக்கலாம். அங்கே பாரு, உங்கள் இதில் வந்துட்டு இந்த ஹோல்ஸ் கூட இருக்குது. நம்ம கழுவிட்டு நம்ம ஆணியில் மாட்டி கூட வச்சுக்கலாம். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா இந்த காய் வந்து கோவக்காய். இந்த கோவக்காய் வந்து நீங்கள் வாரத்தில் வந்துட்டு ஒரு முறை ரெண்டு முறை எடுத்துக்கோங்க. கோவக்காய் வந்துட்டு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த விதையை மட்டும் நீங்கள் எடுத்துருங்க. இது விதையோடு சாப்பிடும் போது நம்மளுக்கு கொஞ்சம் வயிறு வலி ஏற்படும். விதையை வந்து நீக்கிடுங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாடியில் வந்துட்டு ஏதாவது ஒன்று காய வைக்கிறோன்னா அது வந்துட்டு இந்த காக்கா புறாலாம் வந்து விடவே விடாது, எல்லாத்தையும் வந்துட்டு சாப்பிட்ரும். அந்த மாதிரி இனிமேல் இல்லாமல் இருக்கணும்னா என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வலை வந்துட்டு பூண்டு விற்பாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட காய்கறி கடைக்காரர்கிட்ட இந்த பூண்டு விற்கிற வலையை கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு ஒரு கடையில் இதில் ஃபைவ் ருபீஸ் கேட்குறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் ஃப்ரீயாகவே தராங்க. இந்த மாதிரி நீங்கள் வாங்கும் போது காய வச்சிங்கன்னா உங்களுக்கு புறா காக்காலாம் எதுவுமே சாப்பிடாது. இது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வலையை ரொம்ப நாள் ஆகும். நம்ம வந்துட்டு வெண்டைக்காய் வதக்குவோம். அந்த நேரத்தில் வந்து ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கும். அந்த வழவழப்பு பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நீங்கள் வதக்கும் போது லெமன் சாறு சேர்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்துட்டு பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா பொரியலும் வந்துட்டு நல்லாயிருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இட்லி தோசைக்கு ஊற வைக்கிற உளுந்து. இது வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணுவீங்கன்னா ரொம்ப நேரம் வந்துட்டு ஊற வைப்பீங்க. குறைஞ்சபட்சம் ஒருத்தர் நாலஞ்சு மணி நேரம் ஊற வைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஊற வைக்காதீங்க. ஒரு முக்கால் ஹவர் இல்லைன்னா ஒன் ஹவர் ஊறினாவே போதும். நல்லா வந்துட்டு உளுந்து வந்து நல்லா இட்லி தோசைக்கு நல்லாவே இருக்கும். அந்த மாதிரி தண்ணியை நிறைய ஊற்றிக்கூடாது, நீங்கள் தெளித்து தெளித்து ஊற்றணும். அது மட்டும் இல்லாமல் ஐஸ் தண்ணி கொஞ்சம் இருந்தால் கூட நீங்கள் இதில் ஊற்றி ஊற்றி நீங்கள் வந்துட்டு இந்த உளுந்து அரைக்கும் போது நல்லா வந்துட்டு ரொம்ப நாள் வந்து கொஞ்சம் புளிக்காமையே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது இட்லி தோசையும் நல்லா வரும். மெயினாக இட்லி வந்து நல்லா சூப்பராகவே இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கிட்ட இருந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் தள்ளி தள்ளி நல்லா உளுந்து வந்து ஆட்டுனீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம இட்லி தோசைக்கு அரிசி ஊற வச்சோம்னா என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அலசுவாங்க. அந்த மாதிரி இனிமேல் பண்ணாதீங்க. நீங்கள் எப்போ ஊற வைக்கிறீங்களோ அப்போவே வந்துட்டு அரிசியும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அதில் உள்ள சத்துக்கள்லாம் அந்த தண்ணியிலே அப்படியே இருக்கும். ஃபஸ்ட்டே நீங்கள் கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இட்லிக்கு தோசைக்கு மாவாட்டலாம். அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி கேஸ் அடுப்புலாம் நம்ம துடைக்கிறதுக்கு துணி யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லாமல் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நியூஸ் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த நியூஸ் பேப்பரில் வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்திங்கன்னா அந்த அடுப்பில் இருக்கிற எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் வந்துட்டு அந்த பேப்பர் வந்துட்டு ரொம்பவே நல்லா பளிச்சுன்னு ஆக்கி கொடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக வந்து துணி வச்சு தொடச்சிங்கன்னா இந்த எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காது. ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது என்ன பண்ணுறோன்னா, இந்த சுடுதண்ணி எதுக்குன்னா, நம்ம வந்து என்ன தான் வந்துட்டு சிங்கில் தண்ணி ஊற்றினாலும் ஒரு ஒரு டைம் அடிச்சுட்டு அந்த பாத்திரம் கழுவும் போது ரொம்பவே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா, வாரத்தில் ஒரு முறை நல்லா சுடு தண்ணி கொதிக்கிற தண்ணியை எடுத்துகிட்டு நீங்கள் இந்த சிங்கில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு பாருங்கள், உங்களுக்கு இந்த சிங்க் அடைப்பு இருக்கவே இருக்காது. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி பூ. இது வந்துட்டு நம்ம அழகுக்காக வைக்கிறோம். அழகுக்காக மட்டும் இல்லைங்க, பூத்துச்சா அந்த அழகுக்காக நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, இந்த செம்பருத்தி பூவோட காம்பு, அந்த மதுரம் சாரி அந்த மேலே இருக்கிற அதெல்லாம் எடுத்துட்டு இந்த செம்பருத்தி பூவை தண்ணியில் நல்லா அலசிட்டு இதை என்ன பண்ணுறீங்கன்னா, டீ காஃபி அந்த மாதிரி குடிப்பீங்களா, இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இந்த செம்பருத்தி பூவோடைய டீ வந்துட்டு ரொம்பவே நல்லது. இதை ஒரு முறை நீங்களும் போட்டு குடிங்க. ஒரு முறை இல்லை, அடிக்கடி நீங்கள் போட்டு குடிங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எண்ணெய் பிசு பிசுக்கான பொருள் ஏதாவது சுடுவோம். அந்த மாதிரி சமயத்தில் அது கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு சும்மா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவி பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கவே இருக்காது. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டுனாலும் பரவாயில்ல, நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன். இங்கே பாருங்கள், கேரட்டு நம்ம எந்த ஒரு காய்கறி வாங்கினாலும் அது வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிறது தை தப்பு இல்லை. ஆனால் கட் பண்ணி வைக்கிறது அவ்வளோவா நம்மளுக்கு உடம்புக்கு ஹெல்த்தி கிடையாது.
இப்போ நான் வந்துட்டு என்ன சொல்கிறேன்னா, இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.